ॐ साङ्ग्रगण्येत्यायजते इमां जलदागुं सङ्गृह्णानेति पादसारत्नीरसना भवति। पादसमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे ऊर्जै भवति ऊर्ध्वै मुञ्चाः ऊर्जमेवावरुन्धे चित्रा नक्षत्रं भवति चित्रं वा एतत्कर्म यदस्वमेधः समृद्ध्यै नमो नमः कारणकारणाय श्रीमत्सुधा कुम्भकविग्रहाय कल्याणसान्ताय गुणाकराय श्रीकुम्भलिङ्गाय नमः शिवाय। श्रीकुम्भकोणनगराम्बुधिचन्द्रकान्ते श्रीकुम्भनाथकृष्णसवित्रिसौम्ये श्रीमङ्गलाम्बामहि देहि कृपाकटाक्षं राजाधिराजाय प्रसय्य साहिने नमो वयं वै समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु वै श्रवणाय महाराजाय नमः। श्रीकुम्भे समाधिमूलममलं श्रीमङ्गलाम्बान्वितं श्रीमत्सख्यतटे वसन्तहनिसं पापनाशचरणं तीरे वसन्तं मुधा माघे मासि निमिज्यतां जनिमतां नौम्यत्र मुक्तिप्रदां मङ्गलाम्बा समेत आदिकुम्भेश्वर प्रसादेन सर्वाभीष्टफलसिद्धिरस्तु।
ॐ श्रीर्वर्चस्वमायुष्यमारोग्यमाविभाज्योभमानं महीयते धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं शतं दीर्घमायुः। त्रिपुरसुन्दरी सहित चन्द्रमौलीश्वर प्रसादेन सर्वाभीष्टसिद्धिरस्तु।
அப்படியா? வாங்க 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 வாங்க, சப்ஜி பார்த்துட்டீங்களா?
சௌந்தர சௌந்தர மாப்பிள்ளை மூப்பனார் சன்னா இல்லையா? திருவங்கட மூப்பனார் கேட்டுக்கா. திருவங்கட மூப்பனார் வந்து கிரகப்பிரவேசம் போது ஆமாம், நான் வாய்ச்சேன் ஜிஎஸ்பி பாட்டு நான் வாய்ச்சேன்.
எழுபத்தி மூணு வருஷம்
அப்போ வாய்ச்சா பிரிச்சு போட்டிருந்தாங்க கரெக்டா? அதான் எங்கள் சந்தா எங்கள் படித்தவர் அவர் சௌந்தரராய மூப்பனார். அப்புறம் நான் தஞ்சாவூர் கோட்டை போயிருந்தேன். ஆ, நீங்கள் எந்த ஆ இருக்காங்களா? வாசிச்சா சௌக்கியமா இருக்காரா?
உங்களுக்காக தான் வந்தாங்க.
பரம பாக்கியம் நீங்கள் வந்தது.
சார் வா சார் வர வாங்க சொன்னேன், கையோட வந்துடுறேன்னு வந்துட்டேன்.
ஆமாம்
காசிகுமார் ஃபேமிலி டாக்டர்.
ஆமாம், வயசானவங்க இந்த பக்கத்தில் உட்காந்து
சார் எல்லாரும் நீங்களும் வாங்க சார்.
சார் போங்க சார்.
ஏ எல்லாரும் எல்லாரும்.
ஐயா ஐயா, நான் ஒண்ணே ஒன்று சொல்லட்டுமா? எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஏன் ஒயின்னு கேட்கக்கூடாது. இது எப்படி
சார்?
புரியுதா? இதெல்லாம் என்ன அதே மாதிரி கலாலயால நான் நிறைய வாசிச்சிருக்கேன். போலீஸ் ஸ்கூலை மறக்கவே முடியாது.
நான் கார்த்திகிட்ட கொண்டு கொடுத்துறேன் சார். இதெல்லாம் வேணா ஒரு
பா இங்கே பாரு பா.
உங்கள் தா உங்கள் தாத்தா தான் டாக்டர் விஸ்வாமித்ரன். ஆ ஆ சௌக்கியமா? ஓ சௌக்கியம்.
அனந்தோட சித்தப்பா டாக்டர் வெங்கட்ராமன் அவர்கள் சிவராமனுக்கு மரியாதை.
நல்ல எண்ணம் படைத்த பெரிய ஒரு மனசு படைத்த அத்தனை ஒரு ரசிக பெருமக்கள். அதே போல நம்ம கும்பகோணம் மேயர் வந்திருக்கார், நம்ம சார் வந்திருக்கார், இந்த இது கவுன்சிலர் இல்லையா, இந்த கவுன்சிலர் வந்திருக்கார். அதுக்கப்புறம் சிசிரியன் டாக்டர் பாசுமணியர் இருக்கார், நம்ம வைத்தியநாதன் இருக்கார், பாலு இருக்கார், வித்வான்கள் இருக்கா, விதூஷிகள் இருக்கா, வித்தியார்த்திகள் இருக்கா. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு சுவாமியினுடைய சன்னதியில் வாசிக்கிறதுக்கு நான் இன்னைக்கு வந்திருக்கிற காரணமே என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு நாலு மாதம் முந்தி ஒரு நாலு நீங்கள் வா வால்யூம்
சரியா இருக்கு, சரியா விசிலிங் வராம வை.
வா வால்யூம் போதும். அதான் பூம் வரே பூம் விடாம. ஆ இப்போ நல்லா கேட்குறதா? ஒரு நாலு மாதம் முந்தி சாமிநாதன் சொல்லக்கூடிய ஒரு சாமா அவர் என்ன பண்ணார், எனக்கு ஒரு லெட்டர் எழுதினார். எழுதி அப்போ கரெக்டான அட்ரஸ் எங்கேருந்து பிடிச்சாலும் தெரியாது, அது கரெக்டாக எனக்கு வந்து சேர்ந்து விட்டு. இந்த மாதிரி காளஹஸ்தீஸ்வர சுவாமி கோயிலில் உங்களுக்கு அரங்கேற்றம் நடந்தது, நீங்கள் மறுபடியும் எங்களை வாசிக்கணும், ஆண்டவன் நீங்கள் வாசிக்கணும், இறைவி நீங்கள் வாசிக்கிறது கேட்கணும்னு சொல்லியிருக்கான்னு எழுதினார். நான் சொன்னேன், சந்தர்ப்பம் வரக்கூடிய சந்தர்ப்பத்தை நான் வந்துடுறேன் அப்படின்னு அவருக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணேன். செல்லில் கூப்பிட்டேன். எனக்கு பெரியவர் சின்னவர் கிடையாது. இங்கிலீஷில் சொல்ல போனால் all human beings are the spark of the divine. எல்லாரும் ஆண்டவருடைய படைப்புகளில் இருக்கக்கூடியவா. ஆகவே மறுபடியும் என்ன பண்ணார், நாலு மாதம் கழிச்சு அந்த லெட்டர் கொண்டு வந்திருக்கேன். நான் ஒரு லெட்டர் எழுதி உமையாள்புரம் டாக்டர் உமையாள்புரம் சிவராமன் அவர்கள் பத்ம விபூஷன் விருது பெற்றவர் அப்படின்னு ஏதோ ஏதோ ஒரு அட்ரஸ் போட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு நம்பர் போட்டு டிடிகே சாலை சென்னைன்னு போட்டேன். பார்த்தா அந்த லெட்டர் எனக்கு எப்படி வரும்? நான் இருக்கிற ரெங்காச்சாரம் இவர் டிடிகே சாலைன்னு எழுதிட்டு. ஆனால் கடவுளுடைய சித்தம் எப்படின்னா, அந்த போஸ்ட்மேன் அதை எங்கேயாவது கிழிச்சு போட்டுக்கலாம், ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை பார்த்துட்டு ஒரு சமயம் பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நேராக மியூசிக் அகாடமி மேனேஜர் கையில கொண்டு கொடுத்துட்டாங்க. அவர் என்ன பண்ணார்னா, அவர் கவரில் போட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. கவரில் போட்டு எனக்கு அனுப்பிச்சு விட்டார் வீட்டுக்கு. மியூசிக் அகாடமிலேருந்து வந்திருக்கணும்னா நான் டிசம்பர் சீசனில் வாசல் கச்சேரி எனக்கு லெட்டர் வந்திருக்குன்னு அனுப்பிச்சு விட்டேன். நான் பிரித்து பார்த்தா நாலு பக்கமும் மஞ்சள் தடவி குங்குமம் தடவி எனக்கு லெட்டர் வந்திருக்கு. அதில் நீங்கள் வரணும்னு என்ன பிரமாதமாக எழுதிட்டு, நீங்கள் தொடர்பு கொண்ட தொடர்பு கொள்ள வேண்டிய மனுஷன் யாருன்னா ஸ்ரீ வைத்தியநாதன் திரவியத்தில் இருக்காருன்னு எல்லாம் எழுதிவிட்டு செல் நம்பர் அவரையும் வந்து கொடுத்துட்டார். கொடுத்துட்டு முக்கியமான குறிப்பு அப்படின்னு எழுதியிருந்தார். அந்த முக்கியமான குறிப்பு என்ன சொன்னார்? அருள்மிகு ஞானாம்பிகா சமேத காளகஸ்தீஸ்வரர் சுவாமி கோயிலில் நீங்கள் வந்து வாசிக்கிறதுக்கு இறைவனும் இறைவியும் காத்துன்னு இருக்கா, நீங்கள் வந்து வாசிக்கணும் தீர்மானமான்னு சொன்னார். இது வந்து எங்க சாமா காமா சாமா வந்து காமா சோமான்னு இருக்கக்கூடாது. அதான் ஏன் சரி இங்கே வந்து பயப்படுறார், ஆனால் லெட்டர் எழுதுறதுக்கு பயப்படுறார். இவர் தான் அவர். அதாவது இறைவன் யாருடைய ரூபத்திலேயான வருவான், அவன் எவன்னு சொல்ல முடியாது. அது குழந்தையா இருக்கலாம், வயதோ வயோதிக பருவத்தில் இருக்கலாம், ஒரு சுவாமியாக இருக்கலாம், ஒரு சித்த புருஷாலாக இருக்கலாம், எப்படி வருவான்னு சொல்ல முடியாது. அண்ணா என்ன பண்ண, இவ்வளோ தூரம் சொல்லிட்டார் அவர். சுப சீக்கிரம் சீக்கிரம் அது நடக்கணும் அப்படின்னு பண்ணி ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ள நானே டிசைட் பண்ணி பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த மூணு நாள் ஃப்ரீயாக வச்சிருந்து உடனே வைத்து நான் அவரை கூப்பிட்டார். நான் இந்த இந்த அவர் அவர் தான் கூப்பிடணும், நான் தான் கூப்பிடணும், அந்த ஜபர்தஸ்தெல்லாம் இல்லை. நானே அவரை கூப்பிட்டு அதுதானே ரைட் தானா, அவரே கூப்பிட்டு இப்படி சாமா லெட்டர் எழுதிக்கா நான் வரேன், வரபோது இப்போ என்னன்னா அதையும் தெரிவிக்கிறேன். என்னுடைய ஒரு வாழ்க்கை வரலாறுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு மாசமா ஒரு பெரிய ரைட்டர், இது பெங்களூர்லேருந்து இந்த அம்மா ரொம்ப பெரிய ரைட்டர், அவள் பேர் தீபா கணேஷ். எங்கே இருக்க? ஏந்து ஏந்து இங்கே வந்து பாரு. I want that they should see your bright face. Come here. அவள் தான் என்னை இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கா. உங்கள் ஊருக்கு வரணும், ஏன்னா நாங்கள் எல்லாரும் தியாகராஜ சுவாமியோடைய நேர் சிஷ்யாருடைய பரம்பரை. உங்கள் ஊருக்கு வரணும், நீங்கள் பிறந்த வீடு வீடு. அப்போ எப்படின்னா ஒரு மாதிரி என்ன ரிலேஷனில் தான் கல்யாணம். அதனால் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மா உறவு, எங்கள் அம்மாவுக்கு அப்பா உறவு, ரெண்டு பேரையும் கேழு தெரு உமையாகும்.
அது அதனால் இங்கெல்லாம் வரணும், கிருஷ்ணபாத சுந்தரபாத வீடெல்லாம் பார்க்கணும், உங்கள் ஊர் கோயிலை பார்க்கணும், அம்பாளை பார்க்கணும் எல்லாம் சொன்னான். சமயம் வரும்னு சொன்னேன். இந்த சமயம் வந்துருக்கு, நீ ஃபோட்டோகிராஃபர் ஆச்சுன்னு நீ உடனே வான்னு உடனே பஸ்ஸில் புறப்பட்டு வந்தான். உடனே என் ஃபேமிலி முழுக்க அழைச்சிட்டேன். ஆன உடனே நான் சொன்னேன், நான் எதையும் எதிர்பார்த்து வரல வைத்தியநாதன், நான் வரேன், சங்கீத சேவை உங்களுக்கு ஒரு பாராட்டு விழாலாம் பண்ணுவேன். நான் ஒன்றுமே வேண்டாம் எனக்கு, நான் பகவானுக்காக வரேன், சுவாமிக்காக வாசிக்கிறேன், அம்பாளுக்கு வரேன், எனக்கு எதுவுமே பண்ணாதீங்க. ஆனால் அதை ரொம்ப உறுதிப்படுத்தி சொன்னோன்னு நான் சொன்னேன், எனக்கு நைன்டி இயர்ஸ் தொண்ணூறு வயசு இப்போ நடந்துட்டுருக்கு. அது முடிஞ்ச உடனே மெட்ராஸில் பெரிய விழா பண்ண போகிறா, அப்போ இதாக நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, நான் நிச்சயம் வரேன். ஆனால் இப்போ ஒன்றும் வேண்டாம். ஆனால் இதே பெரிய விழாவாக போயிட்டு என்ன அப்படின்னு உமையாத்தில் போய் எல்லாம் செஞ்சு இந்த விசேஷம் என்னென்னா, இந்த தெருவினுடைய அஞ்சு பத்து வீடு இருக்கோ எட்டு வீடு இருக்குது. அதில் முதல் வீட்டில் என்னுடைய முதல் குருநாதர் ஆறுபாதி நடேசி இருந்தார். கடைசி வீட்டிலையும் இருந்தார் அவர். இந்த வீட்டு ஃபோட்டோலாம் எடுக்க சொன்னேன். காமாட்சி சுந்தரர் எங்கள் அப்பா டாக்டர் காசி விஸ்வநாத ஐயர் அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறார். அந்த வீடை போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தேன். இப்போ அப்புறம் தமிழ் ஸ்கூலில் ஃபோட்டோ எடுக்க சொன்னேன். காலேஜில் படித்தேன், அதை ஃபோட்டோ எடுக்க சொன்னேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சாக்கோட்டைக்கு போயிருந்தேன். இன்றைக்கி என்ன விசேஷம்னா, சாக்கோட்டையில் தான் எங்கள் குருநாதர் ரங்குவிங்கால் வாழ் இருந்தார், காலமாயிட்டார். அந்த வீடெல்லாம் இப்போ ரீமாடல் ஆகிடுது எல்லாமே. எப்படி ஆனாலும் ஒரு உறுதியோட ஒரு பகீரதன் மாதிரி போகணும் தீர்மானம்னு பார்த்து நம்ம சிட்டி யூனியன் பேங்க் பாலசுப்ரமணியமா ஒரு ரிக்வஸ்ட் பண்ணேன். உடனே நம்ம ஊர் எம்எல்ஏ இருக்காரே திரு அன்பழகன் அவர்கிட்ட பேசி, அவர் அங்கே இருக்கிற பஞ்சாயத்து போர்டு மெம்பர் ஜெயராம்கிட்ட பேசி, நான் சாக்கோட்டைக்கு போய் இன்றைக்கு மூன்றரை மணிக்கு கிளம்பி அஞ்சு மணிக்கு தான் திரும்பி வந்தேன். போய் அந்த வீட்டெல்லாம் பார்த்தா அது வேடிக்கை என்ன அப்படின்னா ரொம்ப வேடிக்கை. போனால் என்னை பார்த்து வாங்க வாங்க அப்படின்னார். கடைசியில் பார்த்தா என்னுடைய குருநாதர் நாலாவது குருநாதருடைய பேர் தான் இருக்கார். அவர் அவர் எஸ்ஐயாக இருக்கார். அவரை கூப்பிட்டு எங்கள் வாத்தியார் எனக்கு மிருதங்கம் போது இருக்கக்கூடிய அந்த பெரிய பாக்ஸ் இருக்கு மட்டும் வச்சு அதெல்லாம் காமிச்சாலே வந்தேன். ஏன்னா இந்த தெருவில் தான் எங்கள் குருநாதர் இருந்தார். இதெல்லாம் உத்தேசித்து பார்க்குற போது நான் இங்கே வந்து இந்த சேவை பண்ணணும். அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், நான் ஒரு அரை மணி வாசிக்கிறேன், ஏன்னா எனக்கு ஒரு வயசும் ஆகிட்டுருக்கு. ஆனால் ஒரு விஷயம் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அந்த The, the spirit is willing and is very strong, but the flesh is weak. Never mind. என்னன்னா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மசக்தி வாசிக்கணும்னு என்ன தூண்டிகிட்டே இருக்கு. ஆனால் வயசுனால சில கோளாறு இருக்கலாம். ஆனால் அதை நினைக்கக்கூடாது. வயசாகிட்டு வயசாகிட்டுன்னு சொல்லிட்டே இருக்கக்கூடாது. வயசாகிட்டு வயசாச்சுன்னா நிச்சயம் வயசாகிடும். எப்பவுமே இளைஞனாக இருக்கும், மார்க்கண்டேயர் மாதிரி. அப்போ நான் இங்கே வந்து ஒரு அரை மணி வாசிக்கிறேன். நான் வாசிச்சுட்டு என்னுடைய வயசில் இருக்கக்கூடிய யார் வந்தாலும் அவளெல்லாம் இன்வைட் பண்ணுங்க, வித்வானிகளை பண்ணுங்க, பெரிய மனுஷாலெல்லாம் பண்ணுங்க, வித்தியார்த்திகளை பண்ணுங்க. நான் எல்லாரையும் பார்த்து அவளோட கொஞ்சம் கலந்து பேசி நிஜமாவே ஆத்மார்த்தம் பேசணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்திருக்கேன் நான். ஆகவே ஒன்று என்ன அப்படின்னா, நான் நான் யார் அப்படின்னா உங்கள் மனசில் இடம் பிடிச்சுன்னு இருக்கிற ஒரு வித்வான் தான். எனக்கு அதை விட பாராட்டே வேண்டாம். ஏன்னா நம்ம அதாவது நம்மளுடைய பிறந்த ஊர் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த இந்த கும்பகோணம் மாதிரி இதை மாதிரி கலைக்கோ ஒரு கலாச்சாரத்துக்கோ உலகத்தில் ஒரு இடம் கிடையாது. நான் உலகம் முழுக்க போயிட்டு வந்திருக்கேன். ஆனாலும் நம்ம கும்பகோணம் என்ன சொன்னாலும் சரி, அந்த கலையை ரசிக்கிறது. அந்த ராஜராஜ வாசார்னா எட்டு மணி நேரம் நின்று கேட்பான். அந்த மாதிரி தான் கும்பேஸ்வரர் சுவாமி கோயிலில் கிளாஸில் சப்தஸ்தான பல்லக்கு தூக்கிட்டு அப்படி குளிக்கிற போகிறோம், ஜில் ஜிலு ஜில்லும்போம். அந்த மாதிரிலாம் காலத்தை நான் பார்த்துருக்கேன். ஆகவே இந்த கும்பகோணங்கிறது எப்படின்னா, this is the capital for culture and heritage. ஆகவே இந்த ஊர் தான், இந்த ஊரில் யார் வாசித்து பேர் பண்ணாலும் நான் உலகத்தை பேர் பண்ண முடியும். இந்த இடத்துல இந்த கோவிலில் ரெண்டு விசேஷம் இருக்குது. என்னுடைய அரங்கேற்றம் அங்கே நடந்தது. அங்கே நடந்தபோது எனக்கு பத்து வயசு. அப்போ சீனிவாச ஐயங்கார் சோனா ஐயங்கார்னு பாடினார். அவருடைய பேரனும் அவரை வந்திருக்கா. எங்க நீ வா, அவருடைய பேரன் வந்திருக்கார், என்ன பார்க்கட்டும், நீ வா, அவங்க எல்லாரும் பார்க்கட்டும். அவருடைய அவருடைய பிரதர் பிரபலமான சாதகமான செட்டியார் இதில் வேலை செஞ்சிருந்தார் கடத்தரில். இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. அவர் வந்திருக்கார். இந்த சோனாயங்கார்வாள் அவர் தான் பாடினார். வேதாரண்யம் கிருஷ்ணமூர்த்தியார் வாசிச்சார். நான் மிருதங்கம் எங்கள் குரு வாசியனோட கெஜராவோ அந்த இடம். இந்த இடத்துக்கு என்ன விசேஷம்னா, தியாக பிரம்மகான சபா இங்கே நடந்தது லபியத்தில். அங்கே நிறையா வித்வான்கள் நான் வாசிச்சிருக்கேன். இந்த இடத்துல மகாராஜா விஸ்வநாதியர்னு சொல்லக்கூடிய மகா மேதை இந்த இடத்துக்கு வாழ்ந்தார். இந்த இடத்துல நான் மிருதங்கம் வாசிச்சேன். இப்போ என்னென்னா இந்த இந்த அரங்கத்தில் இப்போ நான் வாசிக்கிறேன். ஆகவே நான் என்ன செய்ய முடியும்? ஒன்றே ஒன்று தான் செய்யலாம். என்னுடைய நன்றி கடன் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். என்னை எப்பவும் என்னுடைய என்னுடைய வித்தையை எப்பவும் என்னுடைய சர்வீஸும் நான் என்ன நன்னா வாசிக்கணும், இன்னும் பெரிய மேலே மேலே வரணும் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாரும் நிறைய ஆண்டவனை பிரார்த்திச்சு இன்னும் பல காலம் நான் நான் மிருதங்கம் வாசிக்கணும், கும்போணத்தில் வந்து வாசிக்கணும், உங்களோட இருக்கணும், உங்களோட பழகணும், கும்போணத்தில் மூளை முடுக்கெல்லாம் நான் வாசிக்கணும் அப்படின்னு தொட்டி பட்டியும் பால அந்த மாதிரி எல்லா இடத்தையும் வாசித்து இந்த மிருதங்கத்தினுடைய நாதம் எல்லாரும் கேட்கணும். ஏன்னா இந்த இந்த ஊரில் அப்பேற்பட்ட மகா வித்வான்கள்லாம் இருந்திருக்காங்க. அந்த லிஸ்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். செல்லப்பா பிள்ளை அவர், அப்புறம் நவநீதம் அவ கோட்டுவாத்தியம், எத்தனையோ பேர் மகான்கள் அவெல்லாம் இருந்திருக்கா. எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இது இவ்வளோ பாராட்டு விழா ஒன்று பண்ணதுக்கே நான் பத்மஸ்ரீ எனக்கு கொடுத்தாச்சு. எல்லாம் நான் பண்ணல, ஆண்டவன் கிருபை. இந்த பெருமையெல்லாம் மிருதங்கத்துக்கு, இந்த பெருமையெல்லாம் என் குருநாதாருக்கு, இது பெருமையெல்லாம் என் பெற்றோர்களுக்கு, இந்த பெருமையெல்லாம் ரசிக பெருமாள். பத்மஸ்ரீ கொடுத்தார், அதுக்கப்புறம் பத்மபூஷன் கொடுத்தார், அதுக்கப்புறம் பத்ம விபூஷன் கொடுத்தார். அதே மாதிரி சங்கீத நாடக அகாடமியில் ஒரு பர்டிகுலர் டேட்டில் நாற்பத்தி ரெண்டு பேர் தான் அங்கே ஃபெலோவாக இருப்பான் அப் டு லைஃப். அதுலேயும் நான் ஒரு ஃபெலோ. அதே மாதிரி மூணு டாக்டரேட் கொடுத்தா. ஏன் கொடுத்தா? எனக்கு இல்லை, என்னை தயார் பண்ண அந்த குருமார்களுக்கு தான் பெருமை. அவ அவ பண்ணதுனால தான் நான் இன்றைக்கி இருக்கேன். ரொம்ப பேர் சொன்னால் உங்களால் உமையாரத்துக்கு பேர் என்ன, அது கிடையாது. உமையார் படத்தில் நான் பிறந்ததுனால தான் எனக்கு பேர். மிருதங்கத்தினால உங்களுக்கு பேர் என்ன? இல்லை, நான் மிருதங்கம் வாசிக்கிறதுனால தான் எனக்கு பேர். ஏன்னா மேலே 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 போகவ அடக்கம் இருக்குது, எல்லாருடையும் அழகாக பழகணும், கர்வம் வரக்கூடாது. இந்த சிந்தனை தான் நமக்கு இருக்கணும். இந்த சிந்தனையும் இதே மாதிரி நல்ல மார்க்கத்தில் நானும் என் குடும்பத்தாரும் என் வித்தையும் நம்ம எல்லாரும், அதான் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொன்னார் திருமூலர். அதே மாதிரி சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னு சொன்னாங்க வடமொழியில். நாம் எல்லாரும் எப்படி இருக்கணும்னா நம்ம ராமானுஜர் மாதிரி நூற்றி இருபது ஆண்டு இருந்து நம்ம நாடு செழிப்பாக இருந்து பிரமாதமாக இருந்து லோகத்தில் பெரிய காரியம் உலகத்தில் இதுக்கு மேலே இந்தியாவுக்கு மேலே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய சமாஜம். அதே மாதிரி டாக்டரேட்லாம் வந்த போதும் ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கும் இளையராஜாவுக்கும் இப்போ நம்ம பாரத பிரதமர் பிரதமர் திண்டுக்கல்ல அந்த யூனிவர்சிட்டியில் டாக்டரேட் கொடுத்தார். ஜெயலலிதா யூனிவர்சிட்டியில் கொடுத்தாங்க, திருவேண்டரத்தில் யூனிவர்சிட்டியில் கொடுத்தாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னா ஒரே காரணம், சிவராமா உன்னுடைய அந்த பிரயாசம், நீ இப்போ செஞ்சுட்டு இருக்கிற காரியங்களை நிறுத்தாமல் நீ செய் அப்படிங்கிறதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு தான் இதெல்லாம். ஆகவே நீங்களாம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பரிபூர்ணமாக எனக்கு வாழ்த்து, நீங்கள் வாழ்த்தணும், என் என்னுடைய கலைக்கு வாழ்த்தணும், குடும்பத்துக்கு வாழ்த்தணும். உங்களை நான் வந்து வாழ்க்கையில் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். என் சிஷ்யா பெங்களூர்லேருந்து இருக்கக்கூடியவெல்லாம் கூட இங்கே வந்திருக்கா, இங்கெல்லாம் இதோ எல்லாம் வந்திருக்கா. உங்களெல்லாம் பார்க்குற போது அப்படியே மனசு பூரிச்சு போய் இப்போ எப்படி ஆச்சுன்னா, நான் தொண்ணூறா அல்லது பதினாறா அப்படியே எனக்கு சந்தேகம். அதனால் பதினாறு வயசாகவே நினச்சிட்டு உங்களோட எப்போ இருக்கணும். எனக்கு பதினாறுனா உங்களுக்கு பன்னெண்டு. நன்றி, வணக்கம். இப்போ நான் மிருதங்கம் வாசிக்கிறேன் ஒரு அரை மணி நேரம். அப்புறம் நீங்கள் என்னை ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க. எனக்கு தெரியும் எதை சொல்கிறேன். இந்த பையன் என் சிஷ்யன். அப்புறம் கோனராஜன் அவன் எங்கே இருக்கான்? இதோ இருக்கான். இதோ இருக்கா கோனராஜன் என் சிஷ்யன். இதோ ஸ்ரீகாந்த் சிஷ்யன் அங்கே வந்திருக்கான். நிறைய சிஷ்யாலாம் அங்கே இருக்கா. பாபநாசம் ஏன் அங்கே நிற்கிற நீ? ஏன்னா ஒய்யாரியோ ஏ பாபநாசத்துக்கிட்டே நிற்கிறிய நீ, இங்கே வா. பாபநாசம் சிவன் இருந்தாலே அந்த குடும்பத்தை சேர்ந்தவன். அதனால இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒன்றுமே வேண்டாம். உங்கள் பிரியத்துக்கு நான் பாத்திரமா இருக்கேனே, அதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே வேண்டாம். இதை தான் கடவுள் எப்பவும் கொடுத்துட்டே இருக்கணும். வணக்கம், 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 வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.